Hi friends, இன்றைக்கி சூப்பரான ஈஸியான பீக்கங்காய் கடைசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டா போதும், நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அந்த பருப்பு காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் எப்போதும் வைக்கிற தண்ணியோட கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுக்கோங்க. பீக்கங்காவை இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ், இது கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எலுமிச்சை சைஸில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன், இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் வரைக்கும் வேக விட்டுருங்க. பருப்பு காய் எல்லாம் வந்து நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு கடையோம்ல மத்து, அந்த மத்தை எடுத்து நல்லா இதை வந்து கடைஞ்சிக்கலாம். இது நல்லா கடையணும். ஏன்னா பருப்பு வந்து கொஞ்சம் முழுசு முழுசாகவும் காயெல்லாம் அப்படி இருக்கும். இது வந்து கடைசல்னால நல்லா கடைஞ்சிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி மத்து இல்லைன்னா லைட்டாக தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தை இருத்துட்டு அந்த மிச்சம் இருக்க அந்த சாலிட் பார்ட்டிகல்ஸ் மட்டும் மிக்சியில் வச்சு ஒரு பல்ஸ் மோட் கொடுத்து அரைச்சிக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு அந்த ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இது ஆயில் கொஞ்சம் உண்டுன்னு ஊற்றிக்கோங்க, ஏன்னா சின்ன வெங்காயம்லாம் ஆட் பண்ணோம். ஸோ ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பில்லை. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். லைட்டாக காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம் காரத்துக்கு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கடைசலில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான பீக்கங்காய் கடைசல் ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.